தீர்மானம் எண் 1. 1976ஆம் ஆண்டு 42வது திருத்தத்தின் மூலம் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் சேர்க்கப்பட்ட சோசலிஸ்ட், செக்யுலர் ஆகிய சொற்களை நீக்க வேண்டும் என்று பாஜகவினர் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றத்தின் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் தள்ளுபடி செய்துவிட்டது. ரொம்ப முக்கியமான செய்தி இது. அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தில் அந்த பிரியாம்பிள் என்கிற முகப்புரையில் இருக்கிற முக்கியமான 2 சொற்களை நீக்கும்படி யார் வழக்கு போட்டதுன்னா பிஜேபி. ஏன் இந்த பேரணி நடத்துறனா அதுதான் காரணம். அம்பேத்கர் எழுதிய சட்டத்தில் கை வைக்க பார்க்கிறார்கள். அனுமதிக்கலாமா? ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அந்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. ஆனாலும் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் இருந்து செக்யூலர் என்கிற சொல்லை நீக்க வேண்டும் என்றும் இந்தியாவை மதம் சார்ந்த இந்து ராஷ்டிரம் என அறிவிக்க வேண்டும் என்றும் பாஜக உள்ளிட்ட சங்க பரிவார அமைப்புகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றன. இந்தியா மதசார்பு கொண்ட நாடாக மாற்றப்பட்டால் சிறுபான்மை மதங்களை சார்ந்தவர்களின் உரிமைகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களின் அடிப்படை உரிமைகள் யாவும் பறிபோய்விடும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், ஜனநாயகம் போன்ற யாவும் ஒழிக்கப்பட்டுவிடும். இதான் அம்பேத்கர் எழுதின கொள்கை. அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதுதான் ஜனநாயகம். இவை யாவும் ஒழிக்கப்பட்டுவிடும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்துள்ள இன்றைய அரசமைப்பு சட்டம் தூக்கி எறியப்படும். மனுவாத ஆட்சி மீண்டும் நிறுவப்படும். இந்தியா என்பது பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்னும் பாகுபாடுகள் மலிந்த மதம் சார்ந்த இந்துத்துவ பாசிச நாடாக நிலைப்படுத்தப்படும். எனவே மதம் மக்களுக்கானதே தவிர அரசுக்கானதல்ல. மதம் மக்களுக்கானதே தவிர அரசுக்கானதல்ல. திரும்ப சொல்லுங்கள், மதம் மக்களுக்கானது, மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல என சிறுத்தைகளின் இந்த பெருந்திரள் பேரணி மிகுந்த உறுதியோடு ஓங்கி உரத்து அறிவிக்கிறது. இந்தியாவை மதசார்பு கொண்ட நாடாக மாற்றுவதற்கு செய்யப்படும் எந்த ஒரு முயற்சியையும் தடுத்து முறியடிப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டம் கூறுவது போல் இந்தியாவை மதசார்பற்ற நாடாகவே பாதுகாப்போம் என அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறைகூவல் விடுக்கிறது. கைகளை தட்டி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.